எங்கள் அப்பா லட்சுமி நடிகர் அவர்களுக்கு வந்து அவர் இறந்து ஒரு வருடம் பூர்த்தியாகிவிட்டது.
மறைந்து
அவர் மறைந்ததுக்கு பிறகு இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்து ஒரு பெரிய விழா அவருக்காக நடத்தணும்னு சொல்லி கடந்த ரெண்டு மா மாதங்களாக நாங்கள் வந்து அதற்கு உண்டான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்.
நினைவேந்தல்.
அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிற தருணத்தில் என்னுடைய மகன் வந்து பாண்டவர் அணியில் இருக்கிற காரணத்தினால இவர் வந்து அங்கே வந்து ஓட்டு கேட்குறதுலையும் அவங்களுடைய இதுலேயும் தீவிரமாக இருந்துகிட்டு இருந்தார். நாங்கள் இந்த விழாவை நடத்துகிற விஷயத்த நம் மரியாதைக்குரிய நாசர் அவர்கள்ட்டையும் மரியாதைக்குரிய விஷால் அவர்கிட்ட அவர்கிட்டத்திலையும் கருணாஸ் அவரிடத்துலையும் கார்த்திக் அவரிடத்துலையும் அவர் போய் சொல்லியிருக்கிறார்.
கருணாசலம்
அப்படி சொல்கிற பட்சத்தில் அவங்க எங்களை வந்து சந்தித்து அப்பா பார்க்கணையா, நாங்களும் அவருடைய லட்சிய நடிகருடைய விழாவை சிறப்பாக நடத்துறதுக்கு எங்களுடைய பங்கு வேணும்னு சொல்லி அவர் அவர்கிட்ட கேட்டார்.
தம்பி ரைட்டு
அப்படி இருக்கும்போது
தம்பி மாறிட்டார். தம்பி
நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரிங்க லட்சிய நடிகர் விழா நடத்துறதுக்கு நீங்கள் மனம் வந்து செஞ்சீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், தாராளமாக செய்யுங்கன்னு சொல்லி நாங்கள் சொன்னோம்.
மூணு பேர் தான்
அவன் ஒரு முட்டாளுங்க, அவன் எங்கள் அண்ணன், அவன் வடிகட்டின ஒரு முட்டா பையன். நான் நான் விளக்கமாக சொல்கிறேன், அவனை ஏன் முட்டாள்னு சொன்னேன்னு நான் சொல்கிறேன். அந்த முட்டா பயலுக்கு தெரிகிற மாதிரி சொல்கிறேன் நான். தேர்தல் நாள் பதினெட்டாம் தேதி, என்னுடைய அப்பா நினைவு நாள் பன்னெண்டாம் தேதி இல்லை. ஆனால் எதற்காக பன்னெண்டாம் தேதி எங்கள் அப்பா நினைவு நாளை நான் இல்லாமல் எங்கள் அம்மா இல்லாமல் ஒரு சார்பற்ற குடும்ப சார்பை மட்டும் எதுக்காக நடத்தணும்? அது இல்லாமல் அழைப்பதில்லை எஸ்எஸ்ஆர் குடும்பத்தினர்னு போட்டிருந்தா நான் முன்னாடி இன்னும் பேசியிருக்க மாட்டேன், கேட்க மாட்டேன். பாண்டவர் அணி அழைப்புன்னு எதுக்காக போடணும்? இது வந்து இது வந்து தேர்தலை முன்னிறுத்தி என்ன காயப்படுத்தணும், நான் பொருளாளராக நிற்கிறேன்னு தெரிஞ்சும் என்னை காயப்படுத்தணும், அதற்காக தான் இது செய்து கொண்ட சதி. இதுக்கு முழு காரணம் இதுக்கு முழு காரணம் பூச்சி முருகன். பூச்சி முருகன் தான் முழு காரணம். ஆணித்தனமாக நான் சொல்லுவேன். ஏன்னா பூச்சி முருகன் அண்ணன் எல்லாருமே சின்ன வயசுலேருந்து தெரியும். ரெண்டு பேருமே என் மேலே இருக்கிற பொறாமையில தான் இதை பண்ணுறாங்க. இல்லைங்க, ஒரு சின்ன விஷயம் கேட்குறேன். தேர்தல் நாள் பதினெட்டு, அதுக்கு முன்னாடி பன்னெண்டாம் தேதி பாண்டவர் அணி அழைப்புன்னு எங்கள் அப்பா இதை போட்டு நாங்கள் இல்லாமல் எப்படி பண்ணுவாங்க? அவங்க அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? எங்கள் அண்ணன் பண்ணலாம், நான் ஒத்துக்கிறேன், அவன் அவன் எங்கள் அப்பா ஃபங்க்ஷனை பண்ணலாம். ஆனால் எஸ்எஸ்ஆர் குடும்பம்னு போட்டு அவன் பண்ணலாம், பாண்டவர் அணி அழைப்புன்னு அவன் ஏன் பண்ணுறான்?
இருபத்தி நாலாம் தேதி அவர் பிறந்த ஊர் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற சேடப்பட்டி. சேடப்பட்டியில் அவருக்கு வந்து ஒரு பெரிய நினைவாலயம், அவருடைய சிலை திறப்பு பண்ணணும்னு சொல்லி அதற்கு அடிக்கல் நாட்டு விழா வந்து இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு நாங்கள் வச்சுருக்கிறோம்.
அவர் மறைந்த அன்னைக்கு.
ஸோ அந்த மறைந்த அன்னைக்கு அதை செய்கிறதுக்கு முன்னால் அந்த இடத்துக்கு எல்லாரும் வர முடியாது.
அது அந்த அந்த கிராமத்துக்கு வர முடியாது, எல்லாரும் ரொம்ப வேலையாக இருப்பாங்க. ஸோ கலைஞர்கள் அத்தனை பேரும் பங்கு பெற வேண்டுமானால் அங்கே வந்து சென்னையில் வந்து ஒரு இடத்துல பண்ணால் தான் பண்ண முடியுங்கிற பட்சத்தில் நாங்கள் பண்ணும்போது இவங்க வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க.
கட்ட முடியாது, ஏன்னா அந்த இடம் என் பேரில் இருக்குது. முதல்ல எங்கள் அண்ணன் பேரில் இருந்து அப்புறம் எங்கள் அப்பா வந்து என் பேருக்கு மாற்றினார். ஏன் மாற்றினார்னா அந்த இடத்துல தான் எங்கள் அப்பா சமாதி கட்டணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் எங்கள் அப்பா இறந்த அன்னைக்கு இவங்க அதுக்கு ஒத்துக்கலை. மீடியாலாம் இருந்தாலும் நான் பிரச்சனை பண்ண வேண்டான்னு சொல்லி நாங்கள் விட்டு கொடுத்தோம். எங்கள் அப்பா எழுதின கடிதம் இருக்குது, அவருடைய கையெழுத்து போட்ட கடிதம் இருக்குது. என் பிள்ளைகள் அனைவருக்கும் வேண்டுகோள், நான் இறந்த பிறகு என் நான் சம்பாரி நான் நாடகத்தில் சம்பாதிச்ச சேடப்பட்டி இடத்துல தான் புதைக்கணும்னு. ஆனால் இவங்க அந்த சேடப்பட்டி இடத்தின் மீது எங்கள் அப்பா இருக்கும் போதே கேஸை போட்டு எங்கள் அப்பா மென்டல் அப்படின்னு சொன்னாங்க.
மரியாதைக்குரிய ராதிகா அம்மா வந்து நேற்று வந்து ஒரு மீடியாவில் வந்து ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அங்கே ஒருத்தர் பேசுகிறாரு, அவர் வந்து உறுப்பினரே இல்லாத ஒருத்தரை பேச வைக்கிறாங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. நான் வந்து அவங்களுக்கு நான் மறுபடியும் சொல்கிறேன், அங்கே வந்து உறுப்பினர் இல்லைன்னு சொல்லிட்டு தான் நான் மேடையிலே பேசினேன். நான் இந்த உறுப்பினர் கிடையாது, இருந்தாலும் நான் பேசுகிறேன். நான் சொன்னதை தான் நீங்கள் மறுபடியும் சொல்கிறீங்க.
என்னுடைய அண்ணன் வந்து சொல்லியிருக்கான், இந்த மாதிரி அவங்க ராதிகா அவர்கள், ராதிகா அக்கா அவர்கள் யாரோ ஒருவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு. ராதிகா அக்கா ஏன் யாரோ ஒருவர்னு சொல்லியிருக்காருன்னா, இவர் இது வரைக்கும் அண்ணன் சரத்குமாரிடையோ ராதிகா அக்காவுடையோ நான் தான் எஸ்எஸ்ஆர் மகன் எதுலேயும் வந்து பேசலை, எதுலேயும் அவர் கலந்துக்கல.
நாங்கள் வந்து ந நடிகவேல் எம்ஆர் ராதாவுடைய குடும்பத்தை நாங்கள் சந்தி கொண்டாடுறோமா? இல்லை இல்லை. நீங்கள் எப்படி லட்சிய நடிகருடைய குடும்பத்தை நீங்கள் வந்து மீடியாவில் எதை வேணால் சொல்கிறோம், அங்கே வந்து கோ கோர்ட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சாச்சு, லாயர் நோட்டீஸ் அனுப்பிச்சாருன்னு சொல்கிறாங்க. நோட்டீஸ் அனுப்பிச்சாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அந்த நோட்டீஸை நாங்களே இன்னும் பார்க்கல. உங்களுக்கு எப்படி அந்த நோட்டீஸ் முதல்ல கிடச்சிது?
வக்கீல் நோட்டீஸ் வந்து நாங்கள் அனுப்பலை. நாங்கள் வந்து எங்கள் அம்மாள் வந்து எங்கள் அம்மா வந்து ஒரு கண்டன கடிதம் எழுதியிருக்காங்க. அதுக்கு பதில் வரலன்னா நாங்கள் வக்கீல் நோட்டீஸ் நாங்கள் அனுப்புவோம். ஆனால் அந்த மாதிரி கீழ்த்தனமான செயலை பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் எங்களுக்கு பதில் வரவில்லை என்றால் நாங்கள் வக்கீல் நோட்டீஸ் அனுப்புவோம்.
எங்களுக்கு ஒரு தேட்டர் இருக்குது, அந்த தேட்டரை இடிச்சிட்டு கட்டணும்னா அதுக்கு ஒரு முறை இருக்குது. நான் சொன்னேன், அந்த முறை என்னென்னா, நாங்கள் ஒரு பில்டர்கிட்ட போகணும், அவர் ஒரு பிளானை கொடுப்போம், அந்த பிளானை பார்க்கணும், அந்த பிளான் சரியான்னு நம்ம பத்து தடவை யோசிக்கணும், அப்புறம் எங்கள் வீட்டில் கொண்டாந்து அதை காட்டணும், அந்த பிளான் அவங்க பார்ப்பாங்க, வே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்ரூவல் வாங்கிட்டு பணத்தை ரெடி பண்ணிவிட்டு இடிச்சிட்டு உடனே கட்டணும். அது முறை. நான் நேராக போய் என் பில்டிங் என்னுடைய தேட்டரை இடிச்சிட்டு வந்து வீட்டில் வந்து நான் இடிச்சிட்டேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் சீக்கிரமாக கட்டி கொடுக்குறேன்னு என்னை உங்கள் வீட்டில் ஒத்துக்குவாங்க? ஒத்துக்க மாட்டாங்க. அது தவறு, நீங்கள் செஞ்சது தவறு, இது முறை இல்லையே, இப்படி தான் செய்யணும்னு நான் சொன்னது உண்மைதான்.
இப்பொழுது நீ விஷால் உடைய கூப்பிட்ட கூட்டத்துக்கு போய் நீ பேசியிருக்க நடிகர் சங்கம் கட்டிடம் சரியில்லைன்னு, ஏன் இத்தனை வருஷமா உனக்கு தெரியாதா?
ஆரம்பி விஷால் அணி தேர்தலில் நின்று தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செஞ்சு நாளை பல பொதுக்கூட்டங்கள் போட்ட பிறகுதான் உனக்கு தெரியுமா நடிகர் சங்கம் வந்து சரியில்லைன்னு சொல்லி நீ வந்து பேசிக்க. நீ ஒரு முட்டா இல்லாமல் நீ என்ன நீ அது இப்போ சொல்கிற நீ நடிகர் சங்கம் கூட்டம் சரியா, அது ஏன் நீ முன்கூட்டியே சொல்லலை? இதெல்லாம் எதற்காக நான் நான் பொருளாளராக நிற்கிறேன், என்னை காயப்படுத்தணும்.
இப்போ நாங்கள் அப்பாவுக்கு நாங்கள் விழா எடுக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு கலந்தாலும் சரி கலக்காலும் சரி, அப்பா மேலே அன்பு இருக்குல்ல, உங்களுக்குலாம் அப்பா மேலே அன்பு இருந்தால் வாங்க. நாங்கள் வேணாம், நாங்கள் நாங்கள் வரோம், தடுக்கலையே.
இல்லை, நீங்கள் நடத்துங்க, நாங்கள் வர்றோம்.
கண்ணன் குடும்பத்தை நீங்கள் ஏன் வந்து பிரித்து வைக்கிறீங்க, எனக்கு அவங்களும் வரலான்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு அப்பட்டமான ஒரு பொய்.